பயங்கரமான வரவேற்பு.
எந்த நாய் வந்து வியாதி இருக்கோ அந்த நாயை மட்டும் தான் பிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தோல் அரிப்பு, இது மாதிரி ரேபிஸ் நாய், அதை மட்டும் பிடிச்சி உள்ள வச்சு அதை ட்ரீட்மெண்ட் கொடுங்க. மிச்சம் இருக்கிற நாயெல்லாம் நீங்க கருத்தடை பண்ணி உடனே அதே ஏரியால அதே இடத்துல விடணும்.
ம்.
இப்ப மாத்திட்டாங்க அந்த காலம்.
இல்லை சார், நம்ம அதை எப்படி அதெல்லாம் அனலைஸ் பண்ணி முடிச்சு?
ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணி எல்லாத்தையும் பின்னாடி இருக்கவங்க பின்னாடி இருந்து அப்படியே கவர் பண்ணிடலாம்.
கொஞ்சம் விடு.
உள்ள வந்துருங்க.
நீ அப்படியே கொஞ்சம் கூட. ஓகேங்க.
மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் மாநில தலைவர் அறிவுறுத்தலின்படி பழனி நகராட்சி பதி பகுதியிலே நேற்றைய தினம் பள்ளிவாசல் பகுதியில் ஒரு சிறுவனை நாய் குடித்து நாய் கடித்து குதறியதால் அதனால் ஏற்பட்ட விளைவுகளின் அடிப்படையில் இன்று பழனி நகராட்சியிலே.